கணவனை இழந்த பெண்கள் குங்குமம் பூ இதை வச்சுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. நிச்சயமாக கணவனை இழந்த பெண்கள் அப்படிங்கிறவ குங்குமம் பூ வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம். உச்சி பொட்டு வச்சுக்க முடியாது. அதுதான் இங்கே தர்மம் சொல்லப்பட்டிருக்கிறது, சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நெற்றியில் குங்குமம் நிச்சயமாக வைத்துக் கொள்ளலாம். அதே போன்று பூக்கள் அவர்கள் சூடிக்கொள்ளலாம். மிதமான நறுமணம் வீசக்கூடிய புஷ்பங்கள், அதிக வாசனைகளை கொடுக்கக்கூடிய புஷ்பங்களை அவ சூடிக்கிறதுக்கு சொல்லப்படலை. ஏன் அப்படின்னா, பொதுவாக அதிக வாசனைகளை கொடுக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தும் பொழுது அவர்கள் இச்சைக்கு உட்படுத்தப்படுவார்கள். அடுத்தவர்களாலேயோ அல்லது அவர்களுடைய எண்ண அலைகளோ தூண்டப்படும் அப்படின்றதுக்காக அது வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அவர்கள் பூ பொட்டு வைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தர்மசாஸ்திரம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது.